உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் மஞ்சள் காமாலைக்கான மருந்து. மஞ்சள் காமாலைக்கு சீரகம், கீழாநெல்லி, அருகம்புல், நாட்டு மாட்டு கோமியம், பூண்டு, மிளகு இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
மஞ்சள் காமாலை. மஞ்சள் காமாலை வந்துருச்சுனாக்கா எப்படி தெரியும்? மஞ்சள் காமாலையில் வந்து நிறைய ரகங்கள் இருக்குது. ஊது காமாலை, வரக்காமாலை அப்படின்னு சொல்லுவோம். வரக்காமாலை அப்படின்னு சொன்னாக்கா உடம்பு வந்து சதை போடவே போடாது, வறண்டு போயிருக்கும், உடம்பு முழுக்க மஞ்சள் கலராக இருக்கும். அவங்க வந்து பசிக்காது, சாப்பிட முடியாது, தூக்கம் வராது, உடம்பு முழுக்க அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், எரிச்சல் இருந்துக்கிட்டு இருக்கும். சிறுநீர் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் கலரில் அதிக மஞ்சளாக இருக்கும். கண் விழிகள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே மஞ்சள் கலராக இருக்கும். அந்த இரத்த கொடின்றதே கண்ணில் வந்து இருக்காது. அந்த இதுலேருந்து வரக்காமாலை இருக்குது. அவங்களுக்கு என்ன சாப்பிட்டாலும் உடம்பு தேறாமல் இருக்காங்க, அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்குது. ரத்தோட்டங்கள் வந்து அவங்களுக்கு குறைஞ்சி போய்க்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்த உறுப்புகள், கல்லீரல், மண்ணீரல் எல்லாமே வந்து சிறுநீரகம் பழுதடைஞ்சு கெட்டு போயிடும். சில பேருக்கு வந்து ஊதுகாமாலை அப்படின்னு சொன்னாக்கா உடம்பு வந்து ஊதிக்கிட்டே போகும். கை, கால், முகம், உடம்பு எல்லாமேவும் பெருசாக வந்து நீர் கோர்த்த மாதிரி வீங்கிட்டு போகும். அவங்களுக்கு சிறுநீர் போகவே போகாது. உப்பு அந்த மாதிரி எல்லாமே அடைச்சிக்கிறோம். அதுதான் வந்து ஊது காமாலை அப்படின்னு சொல்லுவோம். எப்படிப்பட்ட காமாலையாக இருந்தாலும் வந்து காமாலையை வந்து காமாலை நோய் சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். சின்ன வயசு குழந்தைங்களுக்கும் வருது அப்படின்னாக்கா நம்ம சாப்பிட்ற உணவுகளில் இருக்கிற ரசாயனங்கள் போய் கலந்து ரத்தத்தில் உப்பு உறைதல், கசடுகள் போய் சேர்றப்போ வந்து இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படும். சிறுநீரகத்தில் போக முடியாமல் சிறுநீரகத்தில் உப்பு அதிகம் சேர்ந்துருச்சுனாலுமே அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து அந்த மஞ்சள் காமாலை வந்துடும். முக்கியமாக அதிகம் தூங்காமல் தண்ணி குடிக்காதவங்களுக்கு இந்த நோய் வருது அப்படின்றது வந்து ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்படிப்பட்ட மஞ்சள் காமாலையும் சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். கீழா நெல்லி. கீழா நெல்லி ஒரு கொத்து எடுத்துக்கிறணும். கசப்புத்தன்மை இருக்கிறதுனால ஒரு 20 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இது கூட அருகம்புல் ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறலாம். அளவு முறைகள் வந்து தகுந்தாற் போல் நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கட்டுப்படும். பூண்டு 2 பல் எடுத்துக்கிறணும், இது கூட சேர்த்துக்கிறலாம். மிளகு ஒரு 7 மிளகு கூட சேர்த்துக்கிறணும்.
சீரகம் 1/4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறணும். இது எல்லாம் கலந்த கலவையை அரைச்சி எடுத்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதுமானது. இப்போ இது கூட நாட்டு மாட்டு கோமியம் 50 மில்லி கலந்துடணும். கோமியம் 50 மில்லி கலந்துட்டு அப்படியே வடிகட்டிடலாம். நாட்டு மாட்டு கோமியம் கலந்துட்டோம் 50 மில்லி. இந்த மருந்தை 1 மணி நேரம் வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சுட்டு தினமும் நீங்கள் குடிச்சிட்டே வரணும். குடிச்சிட்டு வர்றப்போ உங்களுக்கு அந்த கண் விழிகள் வந்து மஞ்சளாக இருந்தது மாறிக்கிட்டே வரும். சிறுநீரகம் போகிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மஞ்சள் கலரில் போகிறது வந்து வெள்ளையாக மாறிட்டே வரும். அதனால் தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மஞ்சள் காமாலைன்றது வந்து துப்புரவாக மஞ்சள் காமாலையே இல்லாமல் சரியாகி போயிடும். அந்த சிறுநீர் வந்து நீங்கள் எப்படி சரியாயிடுச்சுன்னு பார்க்குறது வந்து சிறுநீர் வந்து வெள்ளையாக போகிறத வச்சே நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
மஞ்சள் காமாலைக்கான மருந்து சீரகம், கீழாநெல்லி, அருகம்புல், நாட்டு மாட்டு கோமியம், பூண்டு, மிளகு இது எல்லாத்தையும் அரைச்சி மருந்தாக தயாரித்து வச்சுருக்காங்க. 1 மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்து வச்சது. சூரிய புடம் போடாமல் கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. சூரிய புடம் போட்டாச்சுன்னா அதில் உள்ள நச்சுக்கள் எல்லாம் அந்த சூரியன் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இதை குடிக்கணும். தினந்தோறும் இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்பொழுது 7 நாள்லேயே அந்த மஞ்சக்காமாலை மாற ஆரம்பிச்சிடும். 7 நாளைக்கு தொடர்ச்சியாக இந்த மருந்தை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மஞ்சக்காமாலை குணமாகும். இந்த மஞ்சக்காமாலை குணமாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.